ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு கிரீன் தமிழா. இனி நம்ம மூவி ரிவ்யூவில் Alti படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Alti டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தமிழில் வெளிவந்த ஒரு suspense thriller movie. M G Hussain இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மயில்சாமி மகன் அன்பு மயில்சாமி, மனிஷா, ராபர்ட் மாஸ்டர் மற்றும் பல இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படத்துடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய ஹீரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம் சேர்ந்து இந்த செல்போனை திருடி அப்படியே வித்துட்டு இருக்காங்க. அப்படி இவங்க விற்கும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஏற்படுது. இந்த சம்பவத்தால ரொம்ப பிரச்சனைலாம் வருது. இப்போ அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த சம்பவம் என்ன, எப்படி அவங்க அந்த சம்பவத்தில் அந்த பிரச்சனை மாட்டிக்கிறாங்க, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஆன்லைன். இந்த படத்துடைய பாசிட்டிவ்னாவே தேடணும், ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. நானும் எவ்வளவோ டைம் யோசனை பண்ணி பார்க்குறேன், ஏதாவது சொல்லணும்ல, அதுக்காவது இந்த படத்துடைய பாசிட்டிவ்னா மயில்சாமியோட மகன் அன்பு மயில்சாமி அவங்களுடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. படத்தை நடித்த ஓரளவுக்கு எல்லாருமே ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. படத்துடைய பாட்டு சாங்ஸ்லாம் ஓரளவுக்கு கேட்குற மாதிரி இருக்குது. பிஜிஎம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்படி எல்லாமே இந்த படத்தில் ஓரளவுக்கு தான் வந்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த படத்துடைய மைனஸ்னாவே நிறைய இருக்குது. ஏன்னா படத்துடைய ஸ்க்ரீன் பிளே, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு சுமாரான ஒரு ஸ்க்ரீன் பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா படம் பார்க்கும்போதே அந்த எந்த விதமான ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கே இல்லை. ஏன்னா கதையும் அதே மாதிரி தான். கதை வேணும், ஸ்டோரி லைன் வேணும், ஒரு புதுமையாக இருக்குது. ஆனால் அந்த ஸ்டோரி லைனுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே இங்கே படத்தில் வந்து எதுவுமே இல்லை. படம் வந்து ஒரு லோ பட்ஜெட் படம் அப்படிங்கிறனாலயே சினிமோட்டோகிராஃபிக் ரொம்ப லோவாக இருக்குது. படம் பார்க்கும்போது அந்த ஃப்ரேம்லாம் பார்க்கும்போது ஒரு மூவி பார்க்குற ஃப்ரேமே இல்லை, ஏதோ ஒரு சீரியலு ஒரு ஷார்ட் ஃபிலிம் அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. அதனால சினிமோட்டோகிராஃபிக் நம்ம ஹை குவாலிட்டி நியூஸ்ல அப்படி கொடுத்துருக்கலாம். ஹீரோவுடைய அந்த கேரக்டர் இன்னும் அழுத்தமாக வரல. ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கூட வராத செல்போன் தோட்டி விற்கிறாரு அப்படின்ட்டு தான் போயிடுறாரு. அதே மாதிரி படத்தில் இருக்கிற மற்ற கேரக்டருக்கும் ஒரு அழுத்தமான சீன்ஸ் எதுவுமே இல்லை. பார்த்தா சிம்பிளாக இருக்குது. ஹீரோயினுக்கு ஏதோ பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு கேரக்டர் இல்லை. இப்படி கதை வந்து பார்த்தா யாருக்குமே ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் அப்படி போயிட்டு இருக்கு. இதுல ஒரே ஒருத்தர் ப்ளஸ்ஸாக சூப்பராக பண்ணியிருக்காரு. அவங்களுடைய கேரக்டர் மட்டும் நல்லா அழுத்தம் இருக்கு. யாருன்னா ராபர்ட் மாஸ்டர். அவங்களுக்கு கொடுத்த வேலையை நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஏன்னா பாசிட்டிவ் நான் சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக ராபர்ட் மாஸ்டர் அவங்களுடைய கேரக்டரும் இந்த படத்துக்கு முக்கிய பலமாக இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் பார்க்கும்போது எதுவுமே இல்லை. ஸ்க்ரீன் பிளேவாக கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்காக கொடுத்துருக்கலாம். செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேவும் ரொம்ப அடி வாங்குது. கிளைமாக்ஸ் அதே மாதிரி தான். கதை ஸ்டோரி வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு செல்போனை வந்து எப்படி திருடி விற்கிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது படமாக கன்வெர்ட் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளேல இவங்க கோட்டை விட்டாங்க. அதை வந்து இவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு படமாக வந்திருக்கும். மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸ்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா இதை விட நம்ம சொல்ல தேவையே இல்லை. முதல்ல இந்த படத்தை ஃபேமிலியில் பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியில் பார்க்கலாம். இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. முதல்ல படம் இப்படி சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு லோவான ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களிடமிருந்து உங்கள் கவி பாரதி.